வணக்கம், நான் உங்கள் குமார். இது Cnstamilan. இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்கலான்னா, ஒரு காமெடி நபராக கூட வச்சுக்கலாம். அவர் எப்படிப்பட்டவர்னு சொல்லலாம்னா, சிறந்த விசுவாசி அல்லது சிறந்த அடிமை. அது ரெண்டில் யாருங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். மக்களாகிய உங்களுக்கு தான் அந்த உரிமை உண்டு. ஒன்றா அவர் விசுவாசின்னு சொல்லலாம், இல்லை அடிமைன்னு சொல்லலாம். இந்த ரெண்டில் ஏதோ ஒன்று தான் அவர் சொல்ல முடியும். இப்போ அவரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது யாருன்னு உங்களுக்கு நேரம் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அரசியலில் இப்போ அவர் ஒரு அகதி ஆயிட்டாருங்க. பொதுவாக ஒரு நாட்டை விட்டு நாடு வரவங்கள தான் அகதின்னு சொல்லுவாங்க, தஞ்சம் அடைகிறவங்கள. ஆனால் இவர் வந்து அரசியல் அகதி ஆயிட்டார், அந்த நிலைமைக்கு ஆளாயிட்டார். தர்மயுத்தம் நடத்தி யாரை நம்பி தர்மயுத்தம் நடத்தினாரோ அந்த மூணு சதவீதத்துக்காரங்க, நம்ம ஆடிட்டர் குருமூர்த்தி, அவர் பேச்ச கேட்டு தனக்கு ஒரு முதலாளி வேணும் இல்லையா? அதாவது விசுவாசியாக இருந்தாலும் சரி, அடிமையாக இருந்தாலும் சரி, ஒரு முதலாளி இருக்கணும். அப்போ தான் அவங்க அடிமையாகவோ விசுவாசியாகவோ இருக்க முடியும். தனியாக இருந்தால் அவங்க அடிமையாக விசுவாசியும் கிடையாது. யாருக்காவது மொத்தத்தில் கீழே ஆமாஞ்சாமின்னு கும்பிடு போடணும், இப்படி கும்பிடு போடணும். அப்போ தான் அவங்க வந்து அடிமையோ விசுவாசியாகவோ இருக்க முடியும். இப்போ அந்த ஆடிட்டர் குருமூர்த்தி சொன்னார்னு சொல்லி பாஜக பக்கம் போய் பேசி அவங்க சொன்னாங்கன்னு தர்ம யுத்தம் நடத்தி கட்சி விட்டு வெளியில் வந்து என்னென்னமோ போராடி பார்த்தார். கடைசியில் இப்போ அனாதையாக தனித்து விடப்பட்டு விட்டார். யார் இவங்களை வளர்த்தி விட்டாங்களோ, அதாவது திரு சசிகலா அம்மையார், TT V Dinakaran, அவங்க ரெண்டு பேரும் தான் இவரை வளர்த்தி விட்டது ஆரம்ப காலத்தில். அந்த நன்றி இவர் மறக்கக்கூடாது, மறந்துட்டார். இவர் முதலமைச்சர் பதவிக்காக கடைசியில் தர்ம யுத்தம் நடத்துறேன்னு எல்லாத்தையும் எதிர்த்துட்டு போய் டோட்டலாக கட்சியே கட்சி இவரை கை விட்டுருச்சு. அந்த நிலைமைக்கு ஆளாயிட்டார். இப்போ BJP யும் இவரை கை விட்டுருச்சு. அதை பற்றின வீடியோ தான் இந்த வீடியோ. பார்க்கலாங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
We were strangers, but I know for sure we got some.
ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி தான் இது. இவர் எட எடப்பாடியாரோட அமைதியாக ஒத்துழைச்சு போயிருந்தா கூட இன்னைக்கு வரைக்கும் இருந்திருக்கலாம். ஒரு எடப்பாடியார் வச்சுருந்துருப்பாருன்னு நினைக்கிறேன். எல்லாம் இவர் கும்பிட்றதுன்னு ஆயிடுச்சு. எங்கே கும்பிட்டா என்ன, எடப்பாடியாரை கும்பிட்டா என்ன, எடப்பாடியார் பையனை கும்பிட்டா தான் என்ன, எல்லாத்தையும் கும்பிடு போட வேண்டியது தானே. நீங்கள் என்னத்தை போய் பெருசாக விசுவாசம், சுயமரியாதை இதெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க. நீங்கள் யாரை வேணாலும் கும்பிட்டு கம்முன்னு எடப்பாடியாரோட இருந்திருக்கலாம். அதை விட்டுட்டு ஆடிட்டர் குருமூர்த்தி சொன்னார், அவர் சொன்னார், அவங்க அப்பா சொன்னார்னு சொல்லி BJP க்கு ஆதரவாக நம்மக்கிட்ட இருக்குதுன்னு சொல்லி தனியாக போய் டெல்லியில் போய் பார்க்கறது, உடனே அகமதாபாத்தில் ஒரு வீடு வாடகைக்கு எடுக்கிறது, எடுத்த உடனே ஒரு முடிவுட்டா இனி அடுத்த முதலமைச்சர் நம்ம தான், இந்த BJP நம்மளை தான் ஆதரிக்கும் அப்படின்னு ஐயா முடிவு பண்ணி சுற்றி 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 பார்த்தாரு. கடைசியாக இவரை BJP கழட்டி விட்டுருச்சு. அதுக்கு ஒரு காரணம், நீங்கள் அது ஈஸியான காரணம் தாங்க, ஒன்றுமே இல்லை. ஓபிஎஸ்க்கு ஒரு செல்வாக்கும் கிடையாது, இதுதான் காரணம். இப்போ எடப்பாடியாருக்கு மட்டும் செல்வாக்கு இருக்குதுன்னா அவர்கிட்ட அந்த ரெட்டலை சின்னம் இருக்குது. முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். கட்சி அவர் கட்டுப்பாட்டில் இருக்குது, ரெட்டலை சின்னம் அவர்கிட்ட இருக்குது, அதனுடைய ஓட்டு வங்கி அப்படியே இருக்குது. கொஞ்சம் முன்ன பண்ண எடப்பாடியார் அதனால கொஞ்சம் முன்ன பண்ண குறையலாமா தவிர அந்த ரெட்டலை ஓட்டு வங்கி அப்படியே இருக்குது. அதனால அவர்கிட்ட பவர் இருக்குது, செல்வாக்கு இருக்குது.
OPS என்ன இருக்குது? ஒரு சுயேட்சையாக தான் போட்டியிடணும். பலாப்பழ சின்னத்தில் போட்டிகிட்டே இருப்பாருங்க, அந்த மாதிரி தான் அப்படித்தான் போட்டியிடணும். இவரை நம்பி யாரும் கிடையாது. இவரை நம்பி யாராவது வருவாங்க? ஒரு கட்சியாக ஆரம்பித்தா இவரை நம்பி யார் வருவா? இவர் பையன் வருவார், ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்கிறாங்க, வைத்தியலிங்கம் நினைக்கிற அவர் இன்னும் ரெண்டு பேர் என்னமோ இருக்கிறாங்க. அவங்களால என்ன பிரச்சனை? அவங்க ஒரு பயனும் கிடையாது. அவங்களாம் என்ன லட்சம் பேர்த்த கூட்டி வந்துடுவாங்களா? ஒன்றுமே கிடையாது. சும்மா அவங்களுமே ஒரு ஓபிஎஸோட வந்து வந்து சும்மா கும்பிடு சாமிங்கன்னு தான் போட்டு வந்துட்டு போன தவிர ஒரு பிரயோஜனம் கிடையாது. இதை உணர்ந்து கொண்ட BJP இவரை கழட்டி விட்டுருச்சு. இப்போ தூத்துக்குடி விமான நிலையத்தில் OPS இப்போ இபிஎஸ்ஸை பிரதமர் சந்திச்சார். அது எவ்வளோ தவறான செயல்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. தமிழகத்தினுடைய தலைமை கட்சிங்கிறது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதனுடைய தலைவர் தான் எடப்பாடி பழனிசாமி. கூட்டணியை நிர்ணயம் செய்து சீட்டு ஒதுக்குறதே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். அவரை வந்து கூட்டணி கட்சியினுடைய ஒரு பிறப்பு, இன்னைக்கு அவர் பிரதமராக யாராவனா இருக்கலாம். அவர் விமான நிலையத்தில் சந்திக்கும் போது என்ன பண்ணியிருக்கணும்? அவருக்குன்னு ஒரு பதினஞ்சு நிமிஷமோ ஒரு இருபது நிமிஷமோ ஒதுக்கி ஒதுக்கி ஏர்போர்ட் லான்ச்சில் தனியாக உட்காந்து அவர் இடத்துல பேசியிருக்கணும். ஒரு மரியாதை நிமித்தமாக பேசியிருக்கணும். அதுதான் அவருக்கு கொடுக்கப்படுற மரியாதை. அவருக்கும் அந்த மரியாதை கொடுக்கல. என்னமோ எல்லாமே இவங்களே முடிவெடுக்கிறாங்க. யார்? BJP யே முடிவெடுக்கிறாங்க. இப்படி செய்யறதுனால தான் நம்ம எடப்பாடியாரை சந்தேகப்பட வேண்டியதாக இருக்குது. போகிற போக்கில் ஒரு ஹாய் சொல்லிட்டு போயிட்டார் அவர் பாட்டுக்கு. பாவம் எடப்பாடியாருக்காக அது கிடைச்சது. இவரும் ஒரு வாரமாக கால் உழுந்து கும்பிட்டு பிறண்டு மண் சோறு சாப்பிட்டு அங்கே பிரதட்சணம் பண்ணி எல்லாம் பார்த்தாரு. ஓ பன்னீர்செல்வம் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பே கிடைக்கல, போயான்ட்டு போயிட்டாங்க. இப்போ கோந்துக்கிட்டு தனியாக கோந்துக்கிட்டு என்னை யாரும் சேர்த்துலையேன்னு புலம்பிட்டு கோந்துருக்கிறார். ஒன்று என்டிஏ என்டிகே அதை கூட்டணியாவது இவர் இருந்திருக்கணும். அதில் இருக்கிறாரா இல்லையான்னு இப்போ இவருக்கே தெரியல. யாரும் இவரை சேர்த்திக்கல, மதிக்கல, வேற வழி இல்லை. இப்போ இன்னொருத்தர் இடையில போந்திருக்கிறார். யார்? பண்ருட்டி ராமச்சந்திரன். அவரு பாருங்க ஒரு ஐடியா கொடுத்துருக்கிறார். விஜய் கட்சியில் போய் சேர்ந்தா நல்ல வாய்ப்பு, வெற்றி வாய்ப்பு அப்படின்னு சொல்லி அவர் கொடுத்துருக்கிறார். அது யாருக்கு வெற்றி வாய்ப்பு? பண்ருட்டி ராமச்சந்திரனுக்கு ஏதோ ஒரு எம்எல்ஏ சீட்டு கிடைச்சா அவர் ஜெயிச்சு போய்க்கலாம்னு நினைப்பாராட்டிருக்கு. விஜய் முதல்ல இதை சேர்த்துவாரா? முதல்ல BJP விட்டு OPS வெளி வருவாரா? அடித்து சத்தியம் பண்ணி சொல்கிறேங்க, கழுத்தை பிடிச்சி வெளியுதல்னாலும் OPS வரவே மாட்டார். அங்கேயே உட்காந்து அவங்க சின்னத்துலையாவது போட்டியிட்டு நான் சிறந்த அடிமை, மன்னிக்கணும், சிறந்த விசுவாசி அப்படின்னு காட்டுவாரா தவிர அங்கிருந்து அவர் வெளி வரவே மாட்டார். அப்படியே வெளியில் வந்தாலும் விஜய் இவரை சேர்த்திக்கிறது சேர்த்திக்காத அவர் புரியும். ஆனால் சேர்த்திக்கிட்டாருன்னா விஜய்க்கு கிடைக்கிற கொஞ்ச நஞ்ச ஓட்டும் போயிடும். ஏன்னா விஜய் வந்து நான் ஊழலற்ற ஆட்சியை தருவேங்கிறார். ஓ பன்னீர்செல்வம்ல அவர் ஆட்சியில் ஒரு ஊழல் செஞ்சது கிடையாதுங்க. காமராசருக்காக ஒரு பத்து ரூபாய் என்னமோ பாக்கெட்டில் வச்சுருந்தாருங்க அவர் இறக்கும்போது. இன்னைக்கு OPS இறந்தாலும், இறக்கக்கூடாது, நூறு வருஷம் வாழணும், இறந்தாலும் அவர் பாக்கெட்டில் நெத்தியில் ஓட்டுறதுக்கு ஒரு ரூபா காசு இல்லைங்க. அவ்வளவு நேர்மையான மனிதருங்க OPS. இன்னைக்கு அந்த டீ கடை வருமானத்தில் தான் ஒரு குடும்பம் பொழைச்சிக்கிட்டு இருக்குது தெரியுங்களா? அந்த அளவுக்கு யோக்கியமானவர். அவரை சேர்த்துனார்னா, விஜய் சேர்த்துனார்னா எவ்வளோ பெருமைன்னு நீங்களே யோசிச்சுக்கங்க. சேர்த்துவாரா?
சேர்த்துனாருன்னா அப்புறம் விஜய்க்கு எந்த நிலைமைன்னு நினச்சிக்கங்க, கிடைக்கிற ஒரு பத்து ஓட்டும் பிடிக்கிட்டு போயிடும், அதுவும் கிடைக்காது. இது விஜய்க்கு தெரியும்னு நினைக்கிறேன், கூட இருக்கிறவங்க சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை OPS சேர்த்திங்களான்னு சேர்த்தலான்னு ஒரு நாள் குருமூர்த்தி ஐடியா கொடுக்குறாரோ. எல்லாருமே இப்போ BJP எதுக்குறேன்னு சொல்லி போட்டு குருமூர்த்தி கிட்ட போகிறாங்க. குருமூர்த்தி யார்? ஆர்எஸ்எஸ் பிரதிநிதி. ஆர்எஸ்எஸ் யார்? BJP. எப்படி பாருங்க இவங்களோட பொழப்பெல்லாம். இந்த அரசியல்வாதிகள்லாம் அப்படி ஒரு பொழப்பு வச்சுருக்கிறாங்க. இனி முடிவெடுக்க வேண்டியது விஜய் தான், தவெக விஜய் தான். அது அவர் தான் முடிவெடுக்கணும். அதுக்கான காணொளி தான் இது. OPS என்ன ஆனாருங்கிறதுக்கான காணொளி. அவர் வழங்குவாரா வழங்க மாட்டாராங்கிறது இனி அவருக்கு கும்பிட்ற சாமி தான் சொல்லணும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.